விழாவினுடைய முக்கிய நபரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய ஜோதி மாஸ்டர் அவர்கள் ஒரு சிலம்பம் கலையை வந்து அதை ஒரு திரைப்படமாக எடுத்து, யாரும் தயாரிக்க முன் வராத போது அதை ஒரு பிரஸ்டேஜாக எடுத்து அதை தயாரித்து இப்போது வெளியிடும் அளவிற்கு கொண்டு வந்துள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த விழாவிலே அவருக்கு ஒரு மாஸ்டராக இருந்து நிறைய திரைப்படங்களில் பணியாற்றி இது போன்ற விழாக்களுக்கு வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாஸ்டர் பவர் பாண்டியன் அவர்களையும், மாஸ்டர் பவர் பாண்டியன் உண்மையிலே நல்லா பவரா இருக்காரு போல. அவர் பேர் சொன்னா பயங்கரமா கை தட்டுறீங்க எல்லாரும். உண்மையில வந்து அவர் வந்து ரொம்ப பவர் தான், நான் ஒத்துக்கிறேன். அதே போல என்னை இந்த விழாவிற்கு நிச்சயமாக வர வேண்டும் என்று இந்த விழாவில் என்னை கலந்து கொள்ள வைத்து உங்களிடம் இந்த விழாவிலே கலந்து கொள்ள செய்திருக்கின்ற எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய டி.எல். சதாசிவலிங்கம் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என்ன பண்றாங்க இல்லையா, அதுதான் முக்கியம். இங்க இந்த ஒரு சின்ன ஸ்பேஸ்ல சின்ன குழந்தைங்க, பெரிய பசங்கெல்லாம் வந்து ஒரு காம்பாக்டா ஒரு இடத்துல வந்து ஒரு கம்பு சுத்துறது எவ்வளவு நுணுக்கமா சுத்துறாங்கன்றது அவங்களுடைய பயிற்சியை காட்டுகிறது. நாங்க நினைச்சா நாமெல்லாம் கொம்பு எடுத்தாலே பயப்படுவோம், யார் மேலேயாவது பட்டுருமோன்னு பயப்படுவோம். ஆனா இவர்கள் உண்மையாவே அந்த கொம்பு சண்டை வந்து ரொம்ப வியப்பா இருந்தது. ஒரு சின்னதா தவறுனா கூட நம்ம மேல அடிபடும். ஆனா இவர்கள் வந்து ரொம்ப திறமையா, ரொம்ப அழகா எப்படிதான் பண்றாங்களே தெரியல. அதை நான் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வியப்பா இருந்தது. அதே போல இதுக்கு வந்து ரெண்டு விஷயம் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னன்னா, நம்ம ஜோதி சொன்ன மாதிரி இந்த பிள்ளைகளை வந்து பயிற்சிக்கு கொண்டு வந்து அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை இந்த பயிற்சியை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள் தான் முக்கியம். தங்கள் குழந்தைகளை எவ்வாறு வீரமிக்கவர்களாக வளர்க்க, உங்களை எல்லாம் இந்த லீவு நாள்ல கூட கொண்டு வந்து இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்துகின்ற உங்க பெற்றோர் அறிந்து கொள்ள வேண்டும். அதை விட முக்கியமா ஒண்ணு சொல்லணும்னா ஒன்னே ஒண்ணுதான் இந்த ஒரு விஷயம் நமக்கு தெரியாம அடங்கி இருக்கும் இதுல. எல்லாரும் நினைப்பீங்க, சிலம்பத்தை நல்லா விளையாடணும், பிரைஸ் வாங்கணும், தமிழக அரசு அறிவித்துள்ள கல்வித்துறையில சரி, வேலைவாய்ப்பு துறையிலும் சரி, நாம் இந்த சிலம்பத்தை வைத்து முன்னேறலாம் என்று நினைக்கிறதெல்லாம் தாண்டி இந்த விளையாட்டுல ஒண்ணு இருக்கு முக்கியமானது. அது உங்களுக்கே தெரியாது. நம்ம மாஸ்டர் சொன்னார் என்னன்னா, இந்த வயசுல இருந்து இந்த சிலம்பம் விளையாடுற பசங்க வந்து நிச்சயமா 100% சொல்லுவேன், அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு திறமையான, நேர்மையான, டிசிப்ளின் ஒரு பையனாக, ஒரு பையனாக வருவார் என்பது உண்மை. ஏன்னா இதுல வந்து இந்த விளையாட்டை வந்து ரொம்ப நுணுக்கமா விளையாடுறாங்க, ரொம்ப பாதுகாப்பா விளையாடுறாங்க, ரொம்ப அன்பா விளையாடுறாங்க, ரொம்ப அறிவுபூர்வமா விளையாடுறாங்கன்னா அதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து ஆசான்கள் கொடுக்கின்ற ஒழுக்கம். அது மட்டும்தான். இந்த விளையாட்டுல வந்து பெற்றோர்கள் வந்து உங்களை இந்த வயசுல கொண்டு வராங்கன்னா, இந்த பிள்ளைங்க படிச்சிட்டா மட்டும், படித்து பெரிய ஆயிட்டா மட்டும் அவங்களுக்கு வந்து எல்லாம் கிடைச்சிடாது. வளரும் போதே ஒழுக்கத்தோட வளர வேண்டும், டிசிப்ளின்டா வளர வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. அதனால நீங்க எல்லாம் நல்லா விளையாடி நல்லா மேன்மேலும் அதிக வாய்ப்புகளை பெற்று இந்த நாட்டிற்கும் இந்த உங்கள் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.